எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவன் அற்புதமாய் அதிசயமாய் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார் அல்லவா? தீமை நிறைந்த உலகம், ஆபத்தான சமுதாய வாழ்க்கை. ஆனாலும் ஆண்டவர் நமக்கு துணையாய் இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு அரணாய் இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு கோட்டையாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. வேத வசனத்தை கவனித்து பாருங்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் கொண்டு என்றென்றைக்கும் தம்முடைய ஜனங்களை காப்பார். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனங்களை சுற்றிலும் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தேவன் ஒரு பாதுகாப்பின் மதிலாக இருக்கிறார். நம்ம வீட்டில நாம் பாதுகாப்பாய் இருப்பதற்கு நாலு சுவர்களை அமைக்கிறோம், மேல கூரைகளை அமைக்கிறோம். நம்முடைய வளவினில பாதுகாப்பை அமைக்க மதில்களை அமைக்கிறோம், வேலிகளை அமைக்கிறோம். ஒரு நகரத்தை அமைக்க சில நேரம் மதில்களை அமைப்பார்கள். ஆனால் எருசலேமை பாதுகாக்க நான்கு மலைகள் சூழ்ந்திருக்கும். அது இயற்கையாகவே அந்த பட்டணத்துக்கு பாதுகாப்பாக, அரணாக, கோட்டையாக அந்த மலைகள் இருக்கும். எருசலேமை காக்கிற தேவன் உன்னையும் என்னையும் காக்க வல்லவராயிருக்கிறார். அந்த எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருக்குமா போல கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சுற்றிலும் இருக்கிறார். எலிசாவின் வாழ்வை கவனித்து பாருங்கள். எலிசாவை பிடிப்பதற்கு சத்துருக்கள் வகை தேடினார்கள். அசிரிய இராணுவம் வந்தது, குதிரை வந்தது. ஆனால் காலையில வேலைக்காரர் எழும்பி பார்க்கிறான், அசிரிய இராணுவம் அவர்களை முற்றிலும் சுற்றி வளைத்து அவர்களை கைது செய்வதற்கு முன்னிற்கிறதை கண்டார். ஆனால் எலிசா பார்த்து சொல்லுகிறான், பயப்படாதே, அவர்களோடு இருப்பவரை பார்க்கல, நம்மோடு இருக்கிற தேவன் பெரியவர் என்று வேலைக்காரனுடைய கண்களை திறக்கும்படி ஜெபிக்கிறார். கர்த்தருடைய கண்களை திறந்த போது பார்க்கிறார், எலிசாவை சுற்றிலும் அக்கினி ரதங்களும் குதிரைகளும் தேவ தூதர்களும் நிற்கிறதை பார்க்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்மை சுற்றிலும் தேவன் இருக்கிறார். அக்கினி ரதங்களாய், குதிரைகளாய், மலைகளாய், மதிலாய்.
ஆண்டவரே நமக்கு இருக்கிறார். எந்த தீங்கும் நம்மை அணுகுவதில்லை, எந்த பொல்லாப்பும் நேரிடுவதில்லை. நம்மை சுற்றிலும் பலவிதமான அழிவுகள், நம்மை சுற்றிலும் பலவிதமான ஆபத்துக்கள். ஆனால் ஆண்டவர் நமக்கு மதிலாக, மலையாக, மகிமையாக, கோட்டையாக அவர் இருக்கிறார். எதை கண்டும் பயப்படாதீர்கள், எதை கண்டும் கலங்க வேண்டாம். இரவும் பகலும் காக்கிற இஸ்ரவேலின் தேவன் உங்களை காப்பார். உங்கள் போக்கையும் வரத்தையும் காப்பார். இது முதல் கொண்டு என்றென்றைக்கு உங்களை காப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, எங்களுக்கு மலையாக மதிலாக நீர் இருக்கிறீரப்பா. எருசலேமை சுற்றிலும் மலைகள் சூழ்ந்திருக்குமா போல இது முதல் கொண்டு உம்முடைய ஜனங்களை சுற்றிலும் இருக்கிறவர், உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் எங்களில் இருக்கிற தேவனே நீ பெரியவர், பெரிதான காரியங்களை செய்கிறவர். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாரும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்களை தேவன் சுற்றிலும் கூட இருந்து பாதுகாப்பார். God bless you.